சந்தியா ராகம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பஞ்சாயத்தில் தனா வந்து ரகுராமுக்கு சாதகமாக சொன்னோன்னே, என் பொண்ணு நான் சொன்னதை தான் கேட்பா பார்த்தீங்களா, நான் சொல்கிறதுக்கு கட்டுப்பட்டு என் இஷ்டம்னு சொல்லிட்டா பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கு அந்த கொலைகாரனுக்கும் என் பொண்ணு தனாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு காசை வெட்டி போட்டு உறவை அறுத்துடுறான் அப்படின்னு சொல்லிட்டு தனாவை வந்து கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வராங்க ரகுராம். வீட்டில் பாட்டி என்னாச்சு பஞ்சாயத்தில் அப்படின்னு கேட்டோன்னே, நான் நினச்ச மாதிரியே தனா என் மானத்தை காப்பாற்றுறதுக்காக அவள் வந்து நாளைக்கு காசை வெட்டி போட்டு அந்த கொலைகாரனுக்கும் என் பொண்ணுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல போகிறேன். தனாவும் வந்து இதுக்கு ஒத்துக்கிட்டான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீட்டில் பல பேர் என் பேச்சை வந்து கேட்கல, ஆனால் என் பொண்ணு என் பேச்சுக்கு ரொம்ப வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கா, அப்படி எனக்கு பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே தனா வந்து உள்ளே போயிடுறாங்க ரூம்குள்ளே. ஜானகிட்ட சிவராமன் வந்து சொல்கிறாரு, நானும் மா தனா வாழ்க்கையை காப்பாற்றலாம் அப்படின்னு முயற்சி பண்ணேன், ஆனால் அண்ணன் வந்து அதுக்கு முன்னாடியே வாக்கு கொடுத்துட்டாரு, என்னால் ஒன்றும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அண்ணன் பேச்சை எதிர்த்து எனக்கு பேசுகிறதுக்கு தைரியம் கிடையாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் தனாவை தேடி ஜானகி போகிறாங்க, மாயாவும் வராங்க. அப்போ ஜானகி தனா கிட்ட என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, நீ உன் அப்பா கிட்ட உண்மையை சொல்ல வேண்டியதானே, அவருக்கு புரிய வச்சிருக்கலாம்ல என்னோன்னே, இல்லை அப்பாவை பஞ்சாயத்தில் என் பொண்ணு மட்டும் என் பேச்சை கேட்கலன்னா நான் உயிரை விட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. நான் இங்கேருந்து போகும்போது நீங்கள் சொன்ன மாதிரி சொல்லலான்னு தான் மனசில் தைரியத்தோடு போனேன். ஆனால் உயிரை விட்டுருவேன்னு சொல்லும்போது எப்படி வந்து நான் அப்பாவுக்கு வந்து சாதகமாக தானே பேசி ஆகணும், ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் வளர்த்த பொண்ணாச்சேனா, அதனால தான் இப்படி பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு தனா வந்து ஜானகிட்ட வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பா இப்படி சொன்னது தெரிஞ்சும் நான் எப்படி மாற்றி பேச முடியும், அதனால தான் இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி ரூமை விட்டு வெளில வந்தது பிறகு மாயாவும் வராங்க. அப்போ இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, நான் கதிரை வந்து எப்படியாவது வெளியில் எடுக்கணும், அப்படி எடுத்தால் மட்டும்தான் நான் காசு வெட்டி போடுறத வந்து பெரியப்பாவை நிறுத்த முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு என்ன மாயா பண்ணுறதுன்னு ஜானகி கேட்டோன்னே, கதிர் வந்து குற்றவாளி இல்லைன்னு நம்ம நிரூபிக்கணும், அது நடந்தால் மட்டும்தான் பெரியப்பா மனசு கொஞ்சமாவது மாறும். அவர் அவன் கொலை பண்ணிட்டாங்கிற கோபத்தில் தான் அவர் இந்த மாதிரி முடிவு எடுத்திருப்பார். நான் லாயரை பார்த்து எப்படியாவது அவனுக்கு ஜாமீன் கிடைக்க ஏற்பாடு பண்ணுறேன், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு ஜானகிக்கு ஆறுதல் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஜானகி
ரொம்பவே சோகமாக உட்காந்துருப்பாங்க. அப்போ தனா தேடி வராங்க. அம்மா நான் உன் மடியில் படுத்திருக்கேன் அப்படின்னு படுத்துக்கிறாங்க. மாயாவும் வராங்க, அவங்க ஒரு பக்கமும் படுத்துக்கிறாங்க. ரெண்டு பொண்ணுங்களையும் ப மடியில் படுக்க வச்சுட்டு தனா அழுதுகிட்டே, நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல, ஆசைப்பட்ட வாழ்க்கையும் கிடைக்கல. சரி ஏ நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, இதையாவது ஏற்றுக்கிட்டு வாழலான்னு நினச்சேன். இப்போ அதுலேயும் பிரச்சனை வந்துட்டு என் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனையை தான் நான் பார்க்குறது அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் சரியாயிடும் தானே அப்படின்னு ஆறுதல் சொல்ல ஜானகி. அதுக்கப்புறம் மனசில் ஜானகி ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கையும் சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேருமே வந்து மடியில் தூங்கினோன்னே ரெண்டு பேரும் கீழே படுக்க வச்சுட்டு ஜானகி ரகுராமை தேடி போகிறாங்க. ரகுராம் அங்கே தூங்கிட்டு இருக்காரு. அப்போ என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்கள் மானம் மரியாதை கௌரவம் எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்தில் வாங்க போகிறேன். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல, இதை செஞ்சு தான் ஆகணும். கதிரும் தனாவும் நல்லா வாழணும், பொண்ணு வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், அதுக்காக இதை நான் செஞ்சு தான் ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க.
என்
அங்கே ஏட்டுக்கிட்ட நான் என் கைது செய்யுங்க, நான் தான் அந்த கார்த்தியை என் கையால் அடித்தே கொன்னேன், கதிர் வந்து எந்த தப்பும் பண்ணலை, நிரபராதி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு ஏட்டு கேட்டோன்னே ஆமாம் நான் உண்மையை தான் சொல்கிறேன், நான் தான் கொலை செஞ்சது அப்படின்னு சொ என்னை கைது செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் அதிகாரி குருவரனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
கைது
என்னையா அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு குருவரன் கேட்டோன்னே இங்கே ஒரு அம்மா வந்திருக்காங்க, கதிர் வந்து நிரபராதி, நான் தான் வந்து கார்த்தியை அடித்து கொன்னேன் அப்படின்னு என்னை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க அப்படின்னோடனே யார் அவங்க அப்படின்னு கேட்டோன்னே ரகுராம் ஐயாவோட மனைவி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சரியா நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி அங்கே போகிறாரு.
குருவரன்
அதுக்கப்புறம் வீட்டில் கதிரை கொண்டு வந்து ரகுராம் முன்னாடி நிறுத்தினது பிறகு இந்த கொலைகாரனை இங்கே எதுக்கு குருவராக கொண்டு வந்த அப்படின்னோடனே கதிர் எந்த தப்பும் செய்யலை, கார்த்தியை கொலை பண்ணவங்க வந்து சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா யார் அது அப்படின்னு ரகுராம் கேட்டோடனே ஜானகி அம்மா தான் அப்படிங்கிற மாதிரி வந்து உண்மையை போட்டு உடச்சிடுறாரு. இதை கேட்ட ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. குறிப்பாக மாயா, எதுக்கு இவங்க இப்படி பண்ணாங்க, ஐயோ தெரியாமல் போய் இப்படி மாட்டிக்கிட்டாங்களே, எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சேன்னா அது வந்து நடந்துருச்சு, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.